வணக்கம். திமுகவின் 4 ராஜ்யசபா எம்பிக்கள் யார் யார்? முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மனதில் உள்ள நபர்கள். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். வரும் ஜூன் மாதம் தமிழ்நாட்டில் உள்ள 6 ராஜ்யசபா எம்பிக்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது.
இதில்
திமுக சார்பில் உள்ள 4 எம்பிக்கள் மற்றும் அதிமுக சார்பில் உள்ள 2 எம்பிக்களின் பதவிக்காலம் முடிவடைகிறது.
அந்த வகையில்
வரும் ஜூன் மாதத்தில் தமிழகத்திலிருந்து புதிய 6 ராஜ்யசபா எம்பிக்கள் தேர்வு செய்யப்பட இருக்கிறார்கள்.
அதாவது
ஒரு ராஜ்யசபா எம்பியை தேர்வு செய்ய 34 எம்எல்ஏக்களின் ஓட்டுகள் தேவை. இந்த நிலையில் எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையின் அடிப்படையில் திமுக சார்பில் 4 எம்பிக்கள் தேர்வு செய்யப்படுவது உறுதியாகியுள்ளது.
அதன்படி
திமுக சார்பில் உள்ள அந்த 4 ராஜ்யசபா எம்பிக்களுக்கு கடும் போட்டி நிலவி வருகிறது.
அதாவது
ஏற்கனவே திமுக சார்பில் வழக்கறிஞர் வில்சன், தொமுச உறுப்பினர் சண்முகம், அப்துல்லா மற்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ ஆகியோர் ராஜ்யசபா எம்பிக்களாக இருந்து வருகின்றனர்.
எம் இவர்களுடைய
பதவிக்காலம்தான் வரும் ஜூன் மாதத்தோடு நிறைவடைகிறது. இந்த நிலையில் இந்த இடத்தை பிடிக்கதான் தற்போது திமுகவிலும் திமுக கூட்டணிக்குள்ளும் பல்வேறு போட்டிகள் நிலவி வருகிறது.
இதற்கிடையே
கடந்த லோக்சபா தேர்தலின் போது திமுக கூட்டணியில் உள்ள கமல்ஹாசன் அவர்களது மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ராஜ்யசபா சீட் கொடுக்கப்படும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்களது உத்தரவின் பேரில் ஒப்பந்தம் கையெழுத்தானது.
ஒரு அந்த வகையில்
கண்டிப்பாக இந்த 4இல் 1 கமல்ஹாசன் அவர்களுக்கு கொடுக்கப்பட உள்ளது.
இதற்கிடையே
மீதமுள்ள 3 ராஜ்யசபா எம்பி பதவிகளுக்கு திமுக கட்சிக்குள் கடும் போட்டி நிலவி வருகிறது.
குறிப்பாக
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களுக்கு மீண்டும் ராஜ்யசபா எம்பி சீட் கேட்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
மேலும்
இம்முறை தங்களுக்கு ராஜ்யசபா சீட் வேண்டும் என்று கேட்டு திமுகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகளும் காய் நகர்த்தி வருகின்றனர்.
குறிப்பாக
திமுக மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி, கவிஞர் சல்மா, திமுகவின் மருத்துவ நிர்வாகி டாக்டர் சுபேர்கான், இளைஞரணி துணைச் செயலாளர் வழக்கறிஞர் ஜோயல், எ.வ.
திமுக அமைச்சர்
வேலு அவர்களது மகன் கம்பன், முன்னாள் அமைச்சர் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களது மகன் டாக்டர் பிரபு, சுற்றுச்சூழல் அணியின் செயலாளர் கார்த்திகேயன் சிவசேனாதிபதி, அமைப்பு துணை செயலாளர் ஆஸ்டின் உள்ளிட்டோர் தங்களுக்கு ராஜ்யசபா எம்பி சீட் வேண்டும் என்று திமுக தலைமையிடம் வலியுறுத்தி வருவதாக கூறப்படுகிறது.
திமுக திமுக இந்த நிலையில்
இந்த முறை யாருக்கு ராஜ்யசபா எம்பி சீட் வழங்கலாம் என்பது குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தீவிர ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார்.
குறிப்பாக
2026 சட்டமன்ற தேர்தல் மற்றும் கூட்டணி கணக்குகளை மையப்படுத்தி மீண்டும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்களுக்கு ராஜ்யசபா எம்பி சீட் தரலாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
அதேபோல்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது குட்புக்கில் இடம்பெற்றுள்ள திமுக எம்பி வழக்கறிஞர் வில்சன் அவர்களுக்கு மீண்டும் ராஜ்யசபா எம்பி வழங்கலாம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஆலோசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
இப்படிப்பட்ட நிலையில்
மீதமுள்ள அந்த ஒரு ராஜ்யசபா எம்பி சீட்டை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் யாருக்கு வழங்க இருக்கிறார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.
இருப்பினும்
இறுதிப்பட்டியலில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன ட்விஸ்ட் வைக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.